வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் அறிந்து கொள்ளப் போகும் விஷயம் உங்கள் பூஜை அறை மற்றும் கோவில்களில் deepam ஏற்றும் போது கவனிக்க வேண்டிய சில முக்கியமான ஆன்மீக ரகசியங்கள் பற்றி. விளக்கை ஏற்றும் போது திரியின் நிலை உங்கள் வாழ்க்கையை எப்படி பாதிக்கிறது என்பதை யோசித்தீர்களா? சில விளக்குகள் முழுவதும் எரிகின்றன. சிலவையில் திரி பாதி எரிந்து மீதி சுடருடன் இருக்கும். சில சமயங்களில் மலர் போன்ற வடிவம் திரியில் தோன்றும். இதெல்லாம் ஒன்றும் சாதாரணமல்ல. இவை உங்கள் வாழ்வில் நடக்கவிருக்கும் சில நல்ல அல்லது தவறான நிகழ்வுகளின் முன்குறிப்புகள். திரியில் மலர் தோன்றுவது அதிசய சிக்னல். வழிபாட்டு விளக்கில் மலர் போல் தோன்றுவது இது மிகப்பெரிய அதிர்ஷ்ட சிக்னல். அந்த நேரத்தில் நீங்கள் நினைத்தது, வேண்டியதை பற்றியது, அதை கடவுள் கேட்டு ஆமாம் என பதில் அளிக்கும் ஒரு அறிகுறி போலவே இருக்கிறது. இது ஒரு வகையில் தெய்வீக சக்தி உங்கள் அருகில் இருப்பதற்கான சின்னம். வீட்டில் வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை deepam ஏற்றி வழிபடுவது உண்டு. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கட்டாயம் தீபமேற்றி வழிபடுவோம். அப்படி வழிபடும் பூஜையில் எரியும் தீபத்தின் ஜோதியில் இறைவன் இருப்பதாக ஐதீகம். deepam ஏற்றும் இல்லங்களில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. தீபத்தில் நாம் ஊற்றும் எண்ணெய் மற்றும் திரி இரண்டுமே மிகவும் முக்கியமானது. எரியும் தீபத்தை ஒரு பொழுதும் வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. அப்படி வாயால் ஊதி நெருப்பை அணைத்தால் அந்த வீட்டில் தரித்திரம் குடிகொள்ளும். வாயு பகவானுடைய சாபத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதால் இவ்வாறு ஊதக்கூடாது என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எரியும் ஜோதியானது இறைவனுக்கு சமமாக பார்க்கப்படுவதால் வாயை வைத்து ஊதி அணைக்கக்கூடாது. வாயிலிருந்து தெறிக்கும் எச்சில் இறைவனை அவமதிப்பதற்கு சமமாகும். இதனால் தெய்வ குற்றம் ஏற்பட்டுவிடும் என்று நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்து வந்துள்ளனர். தீபத்தில் நாம் ஊற்றும் எண்ணெய் நல்லெண்ணெய் மற்றும் நெய்யாக இருக்க வேண்டும். தீபத்தில் ஊற்றப்படும் எண்ணெய் நிறைய எண்ணெய்களின் கலவையாக கட்டாயம் இருக்கக்கூடாது. கோவில்களில் ஏற்றப்படும் தீபத்தில் பஞ்சலோக எண்ணெய் கலந்து deepam ஏற்றலாம். ஆனால் அதை நாம் வீட்டில் செய்யக்கூடாது என்கிறது சாஸ்திரம். ஒரு எண்ணெயோடு இன்னொரு எண்ணெய் சேர்ந்த கலவை எண்ணெயில் deepam ஏற்றினால் அந்த வீட்டில் தரித்திரம் உண்டாகும், வறுமை தாண்டவமாடும், வருமான இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நவீன முறை என்கிற பெயரில் பழங்கால நடைமுறை பழக்க வழக்கங்களை மாற்றி அமைப்பதில் கவனமுடன் இருப்பது நல்லது. விளக்கு ஏற்றுவதால் பலருக்கும் அதில் பலவிதமான சந்தேகம் உண்டாகும். அதில் முக்கியமான சந்தேகம் விளக்கு ஏற்றும் திரியை எத்தனை நாள் ஒரு முறை மாற்ற வேண்டும் என்பதுதான். நாம் திரி போடும் பொழுது ஒற்றை திரியாக இல்லாமல் இரட்டை திரியாக போட வேண்டும். மேலும் ஒரு முறை விளக்கேற்றிவிட்டால் அந்த திரியை பயன்படுத்தக்கூடாது. மறுநாள் விளக்கேற்றும் போது புது திரியை உபயோகப்படுத்த வேண்டும்.
அதே போல எரிந்த திரிகளை குப்பையில் போடாமல் தினமும் மாற்றும் திரிகளை சேர்த்து வைத்து ஓரளவு திரிகள் சேர்ந்ததும் வீட்டிலுள்ளவர்களை கிழக்கு பக்கமாக உட்கார வைத்து அவர்களுக்கு திருஷ்டி கழிக்கலாம். இறுதியில் திருஷ்டி கழித்த திரிகளை வீட்டு வாசலில் வைத்து கொளுத்திவிட வேண்டும். இதனால் வீட்டிலுள்ள துர்ச்சக்திகள் தீயில் எரிந்து நன்மை பிறக்கும். மேலும் விளக்கு அணைக்கும் பொழுது வாயால் ஊதக்கூடாது. ஏதேனும் பூக்கள் கொண்டு அணைப்பதுதான் உகந்தது ஆகும். முக்கியமான விஷயமாக விளக்கேற்றும் போது தீப்பெட்டியில் நேரடியாக ஏற்றாமல் ஊதுபத்தியை பற்ற வைத்து அதிலிருந்து விளக்கில் சுடரை ஏற்றலாம் அல்லது அகல் விளக்கை ஏற்றிக்கொண்டு அதை வைத்து தீபத்தை ஏற்றலாம். தீப்பெட்டிகள் பொதுவாக நல்லதுக்கும் ஏற்றுவார்கள், கெட்டதுக்கும் ஏற்றுவார்கள் என்பதால் நேரடியாக தீப்பெட்டியை பூஜைகளில் பயன்படுத்தக்கூடாது என்பார்கள். அவ்வாறு திரி கருகினால் உடனடியாக பூக்கள் கொண்டு அணைக்க வேண்டும். திரியை மீண்டும் பயன்படுத்தலாமா? முக்கியமான கேள்வி. பழைய திரியை மீண்டும் பயன்படுத்துவது சாஸ்திரப்படி வெகு கேட்டது. ஏற்கனவே எரிந்த திரியிலிருந்து மீண்டும் தீ எரிப்பது துர்விபாகம் ஏற்படுத்தும். இது உங்கள் வாழ்க்கையில் பணவளத்தை குறைக்கலாம். தொழிலில் தடைகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் எல்லாம் உண்டாக்கும். தண்ணீரில் விளக்கை வைக்கும் நன்மைகள். உங்கள் வீட்டில் யாருக்காவது காய்ச்சல் அல்லது கண் திருஷ்டி இருந்தால் அந்த விளக்கை ஒரு தண்ணீர் நிரப்பிய பாத்திரத்தில் வையுங்கள். அதிலிருந்து கொஞ்சம் தண்ணீர் எடுத்து பருகச் செய்யுங்கள். பயன்கள் அதிசயமாக உடனடி நிவாரணம் தரும். ஒரே விளக்கை தொடர்ந்து 10 முதல் 20 வருடம் மிகவும் ஆச்சரியமாக இருந்தாலும் ஒரே விளக்கை தவறாமல் தினமும் சுத்தம் செய்து பயன்படுத்துவது அதீத ஆன்மீக பலன் தரும். இது வீட்டில் நிலைத்த செல்வம், நோயற்ற வாழ்வு, ஆனந்த சூழ்நிலை இவற்றை வழங்கும் என்பது நம் முன்னோர் நம்பிக்கை. தீய சிக்னல்கள். விளக்கை வாயால் ஊதல், உடைத்தல். விளக்கை வாயால் ஊதுவது மிகவும் பாவமான செயலாக கருதப்படுகிறது. இது கடவுளின் சாபம் வரும் என சாஸ்திரம் கூறுகிறது. விளக்கு என்பது தெய்வீகத்துடன் சமமாக பார்க்கப்படுவதால் இது தவிர்க்க வேண்டும். உடைந்த விளக்கை கூட வீசாதீர்கள். அதனை சுத்தமாக வைத்து பாதுகாப்பாக வைக்க வேண்டும். எண்ணெய் எப்படி இருக்க வேண்டும்? சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது நெய் மட்டும். கலவையான எண்ணெய்கள் தீவிரமான நெகட்டிவ் சக்திகளை அழைக்கும். எண்ணெய் பச்சையாக மாறினால் அந்த வீட்டில் சண்டை, வறுமை, சோகம் வர வாய்ப்பு அதிகம். திரி மற்றும் deepam மாற்றும் நேரம். ஒரு தீபத்தை தினமும் சுத்தம் செய்து பயன்படுத்த வேண்டும். ஒரு திரியை ஒரு முறை மட்டுமே, வாரத்தில் ஒரு முறை முழு விளக்கையும் மாற்ற வேண்டும். வீட்டில் விளக்கை எங்கு வைக்கலாம்? மிக முக்கியமானது கிழக்கு பக்கம். மகாலட்சுமி அமைதியாக வாசம் செய்யக்கூடிய இடம். வீடு, கடை எங்கிருந்தாலும் கிழக்கு பக்கம் விளக்கை வைக்க ஆரம்பித்தால் செல்வம், சாந்தி, தெய்வீக சக்தி நிலைத்து வைக்கும். கடைசி சிறப்பு குறிப்புகள். தீபத்தை எப்போதும் தட்டா பூவால் அணைக்க வேண்டும். விளக்கை எப்போதும் எடுக்கும்போது யாராவது படுக்கிற சமயமல்லாமல் பிறகு எடுத்துக்கொள்ள வேண்டும். மஞ்சள், குங்குமம் போன்ற தெய்வீக பொருட்கள் கொண்டு விளக்கை அலங்கரிக்கலாம். இது உங்களுக்கான ஆன்மீக பாதுகாப்பு கவசம்.
தீபத்தில் போடப்படும் திரியானது பல வகைகளில் விற்பனைக்கு உள்ளன. அவற்றில் ஒவ்வொரு திரிக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. பொதுவாக பஞ்சுத்திரி கொண்டு தீபம் ஏற்றும் பொழுது சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. அப்படி ஏற்றப்படும் தீபத்தின் திரி எண்ணெய் தீர்ந்ததும் எரிய ஆரம்பிக்கும். அதற்குள் தீபத்தை புஷ்பத்தை கொண்டு அணைத்துவிட வேண்டும். நாம் அப்படியே கவனக்குறைவாக இருந்துவிட்டால் தீபத்திரி எரிந்துவிடும். இதனால் குடும்பத்தில் பணவரவு தடைபடும். தொடர்ந்து இது போன்ற நிகழ்வு நடந்து கொண்டே இருந்தால் அந்த வீட்டில் செல்வ வளம் குறையும். அதே போல தீபத்தில் இருக்கும் எண்ணெய் முழுமையாக தீர்ந்து போகக்கூடாது. 1.5 மணி நேரத்திற்கு மேல் தீபத்தை எரிய விடாதீர்கள். எண்ணெய் தீரும் முன் தீபத்தை அணைத்து விடுங்கள். அதுபோல் மீண்டும் தீபம் ஏற்றும் பொழுது வேறு ஒரு புது திரியை தான் பயன்படுத்த வேண்டும். திரி நன்றாக இருந்தாலும் அதே திரியை பயன்படுத்தக்கூடாது. வாரம் ஒரு முறை கட்டாயம் விளக்கை தேய்த்துவிட்டு தான் பயன்படுத்த வேண்டும். எண்ணெய் அதிலேயே இருந்தால் எண்ணெயின் நிறம் பச்சையாக மாறிவிடும். இப்படி தீபத்தில் இருக்கும் எண்ணெய் பச்சையாக மாறினால் குடும்பத்தில் குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் காமாட்சி அம்மன் விளக்கை தரையில் வைக்கக்கூடாது. விளக்கிற்கு அடியில் சிறிய தட்டாவது வைக்க வேண்டும். விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைக்காமல் தீபம் ஏற்றக்கூடாது. வீட்டில் யாராவது தூங்கிக் கொண்டிருந்தால் அந்த சமயத்தில் தீபத்தை ஏற்றக்கூடாது. அவர்கள் எழுந்த பின்னர் தான் தீபத்தை ஏற்ற வேண்டும். தெற்கு நோக்கி எப்பொழுதும் தீபத்தை ஏற்றக்கூடாது. மற்ற திசைகளில் தீபமேற்றுவது நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பாக கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றுவது உத்தமம். இப்படி தீபமேற்றும் விஷயத்தில் சிறு சிறு குறிப்புகளை நாம் கவனமாக பார்த்து கொண்டால் குடும்பத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்து சுபிட்சம் பெற செய்வாள். மென்மேலும் செல்வமானது வளர்ந்து ஓங்கும் என்பது நம்பிக்கை. நண்பர்களே, இந்த ரகசியங்களை நம்பிக்கையோடு பின்பற்றுங்கள். வீட்டில் நிம்மதி, மனத்தில் தெளிவு, வாழ்க்கையில் வளர்ச்சி தானாகவே வந்துவிடும். ஜெய் மகாலட்சுமி. இந்த உரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஜெய் மாதா லக்ஷ்மி என்று மனதார சொல்லுங்கள்.
நம்ம வீட்டில் சாமி கும்பிடும் போதோ இல்லை ஒரு கோவிலுக்கு போய் மனம் உருகி தெய்வத்தை நாம் பிரார்த்திக்கும் பொழுதோ கண்டிப்பா நம்ம எல்லாரோட கண்களிலுமே கொஞ்சமாவது கண்ணீர் பெருக்கெடுக்க துவக்கும். இப்படி சாமி கும்பிடும்போது கண்ணீர் வருவது சரியான செயலா? கடவுளை வழிபடும் போது ஏன் கண்களில் கண்ணீர் வருகிறது? சாமி கும்பிடும்போது ஏன் கண்களை மூடக்கூடாது? வீட்டின் பூஜை அறையில் அமர்ந்து கொண்டு கண்ணீர் விடுவது நல்லதா கெட்டதா? எந்த நாளில் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும்னு இப்படி பொதுவான பல பயனுள்ள சந்தேகங்களுக்கான விடைகளை தான் இந்த ஒரு வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த இனமாகவும் எந்த மொழியாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு நிச்சயமா தனித்தனி தெய்வங்கள் இருக்காங்க. அதாவது மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருப்பதா நம்பிட்டு தான் ஒவ்வொருத்தவங்களுமே கோவிலுக்கு போறோம். அந்த தெய்வங்களை நம்ம பல வடிவங்களில் வணங்கி வரோம். குறிப்பா நமக்கு கஷ்டம் அப்படின்னு வரும்போது உடனே ஓடோடி செல்வது அப்படின்னு சொன்னா நிச்சயமா கடவுள்கிட்ட தான். நம்ம எப்படி வேண்டிக்கிட்டாலும் நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்ம வீட்டில் உள்ள பூஜை அறையில் பூஜை செய்து முடித்து விட்டு பார்த்தால் நம்முடைய மனம் கலங்கி கண்களிலிருந்து கண்ணீர் வரும். இது எப்பவுமே நடக்கல அப்படின்னாலும் கண்டிப்பா எப்பவாவது ஒரு நாள் நிச்சயமா நடந்திருக்கும். அதே போல வீட்டில் மட்டும் இல்லாம கோவிலுக்கு போய் தெய்வத்தை தரிசிக்கும் பொழுதும் நம்மை அறியாமல் கண்களிலிருந்து கண்ணீர் வரும். இப்படி கோயில நின்னுக்கிட்டு அழுவது சரியான செயலா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இது நன்மை பயக்கும் ஒரு செயல்தான். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில வீட்டில் அழுக சத்தம் கேட்டால் அது துரதிருஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது துக்கத்திற்காக வரும் அழுகையாக தான் இருக்கும். வீட்டில் சண்டை போட்டுட்டு வரக்கூடிய அழுகையே அன்றி நாம் இறைவனை நினைத்து மனமுருகி தியானிக்கும் பொழுது அழுவது என்பது ரொம்பவே நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது. வெள்ளிக்கிழமையில் பூஜை செய்யும் பொழுது வீட்டில் பெண்கள் கண்டிப்பா அழக்கூடாதுதான். எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் தெய்வத்தை நினைக்கும் பொழுது தன்னம்பிக்கையை அதிகரிக்க வேண்டுமே தவிர துக்கத்திற்கு இடம் தரக்கூடாது. உங்களோட பிரார்த்தனைகளை இறைவன் கண்டிப்பா நிறைவேற்றுவார் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட மட்டும்தான் நீங்க பூஜை செய்யணுமே தவிர இப்படியெல்லாம் அழுதுகிட்டு எனக்கு இப்படி ஆகிடுச்சு அப்படி ஆகிடுச்சுன்னு அழுது கொண்டே ஒரு பொழுதும் பூஜை செய்யக்கூடாது. இதனால உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளும் வராமல் போவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கதா கூறப்பட்டிருக்கு. இப்போ நம்ம வீட்டில் இறைவனை நினைத்து மனமுருகி பூஜை செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ அந்த இறைவனை நாம் மனக்கண்ணால் காணும் பொழுது நம்மை அறியாமல் நம் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகும். வீட்டில் மட்டும் இல்லைங்க, கோயில்லையும் இதே தான் நடக்குது. மனமுருகி இறைவனை மனக்கண்ணால் நாம் காணும் பொழுது நம்மை அறியாமல் நம் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இது ஒரு நல்ல சகுனம்தான், இதுல கொஞ்சம் கூட தவறே கிடையாது. மனக்கண்களால் இறைவனை கண்டு நாம் பிரார்த்தனைகளை எப்பொழுது வைக்கிறோமோ அப்பொழுது அந்த பிரார்த்தனைகள் கண்டிப்பாக தடையே இல்லாமல் உடனடியாக நடந்துரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. மகிழ்ச்சி, கவலை, கோபம்னு எல்லா உணர்ச்சிகளுக்கும் கண்ணீர் தான் அடையாளமா இருக்கு. உணர்ச்சிகளை வெளிக்காட்ட மட்டுமின்றி கண்களை காப்பதிலும் கண்ணீருக்கு மிக முக்கிய பங்கு உண்டு. கண்ணீர் மட்டும் இல்லைன்னா நம்ம கண்கள் வறண்டு போயிடும். கிருமிகளிடமிருந்து நம் கண்களை பாதுகாப்பதும் கண்ணீர் தான். அழும்போது சுரக்கும் கண்ணீரின் மூலம் கண்ணில் சேர்ந்திருக்கும் தூசு மற்றும் மாசுக்கள் வெளியேறும். கண்களில் கண்ணீர் வருவது மிக மிக அவசியமான ஒரு நிகழ்ச்சியா இருக்குது. ஆனா அதே நேரம் அளவுக்கு அதிகமாக கண்ணீர் சுரந்தால் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்கணும். மருத்துவரை அணுகி என்ன பிரச்சனைங்கிறதையும் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும்.
மனதில் நம்பிக்கை இல்லாம நம்ம வேண்ட வேண்டுதலும் கவன சிதறலுடன் இறை நம்பிக்கை இல்லாமல் நாம் வேண்டும் வேண்டுதலும் ஒருபோதும் நடக்காது. ஆனால் ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் நம்ம உள்ளம் உருகி அந்த இறைவன் நம்முடன் இருப்பதாக நினைத்து முழு நம்பிக்கையோடு மனதார பிரார்த்தனை செய்து கொண்டால் நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாயினும் நிச்சயமா நிறைவேறும். உண்மையிலேயே பிரச்சனை இருக்கவங்க, உண்மையிலேயே தெய்வத்தை நம்புறவங்க, உண்மையிலேயே நம்ம பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இப்படி மனம் உருகி தெய்வத்தை பிரார்த்தனை செய்வாங்க. எல்லா கதவுகளும் மூடப்பட்ட பின்பு எந்த ஆதரவும் இல்லாம நிராதரவாக நிற்கும் பொழுது, உங்களுடைய முழு நம்பிக்கையை இழந்த பொழுது இறைவன் ஒருவனே உங்களுக்கு உதவி செய்ய முடியும்னு தோன்றும். அந்த நேரத்தில் தான் நம் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுக்கும். எப்பவுமே நம்ம நமக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதை விட மற்றவங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கணுமா? அப்படி வேண்டிக்கும் போது அந்த வேண்டுதல்கள் தான் விரைவில் பலிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதிலும் கூட்டு பிரார்த்தனை செய்பவர்களின் வேண்டுதல் சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா கஷ்டம் வரும்போது மட்டும் சாமி கும்பிடுறது அப்படிங்கிறது ரொம்பவே தவறான பழக்கமா பார்க்கப்படுது. அதனாலதான் மேலும் மேலும் சோதனைகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். எப்பவுமே நம்ம கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறதுல எந்த பயனும் கிடையாது. குறிப்பா அதற்கு மாறா கடவுள் கொடுத்ததற்கெல்லாம் நன்றி கோருங்கள், அடிக்கடி நன்றி கோருங்கள். இதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பா கோவில்ல மூலவருக்கு தீபாராதனை நடக்கும் பொழுது உங்களுடைய கண்களை மூடி வணங்கக்கூடாது. அதாவது இறைவனை கண் குளிர தரிசித்து வழிபாடு செய்யணும். காலையில் விஷ்ணு பகவானையும் மாலையில் சிவபெருமானையும் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அதே போல கருவறையில் இருந்து அருள் பாலிக்கக்கூடிய தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்யப்படும் போதும் திரையிட்டு சுவாமிக்கு பிரசாதம் வழங்கும் போதும் தெய்வத்தை வணங்கக்கூடாது. குறிப்பா காலை நேரத்துல கோவிலை சுற்றி வரும்போது நம்முடைய உடல் நலம் விருத்தியாகும். மாலை நேரத்தில் கோவிலை சுற்றி வரும்போது நாம் செய்த பாவங்கள் எல்லாம் தொலைந்து போகும். அதே போல இரவு நேரத்தில் கோவிலை சுற்றினால் கண்டிப்பாக நமக்கு மோட்சம் கிடைக்கும்னு நம்பப்படுது. அதே மாதிரி கோவிலுக்கு போகும்போது தேங்காய் வெற்றிலை பாக்குன்னு எடுத்துட்டு போகணும். அடுத்தவங்க பொருளை கொண்டு எப்பவுமே தெய்வத்திற்கு நைவேத்தியம் செஞ்சிடாதீங்க. அதே போல மரண தீட்டு இருப்பவர்களை தொட்ட பிறகு குளிக்காம கோவிலுக்கு போகக்கூடாது. கருப்பு உடை அணிந்து கோவிலுக்கு போகாதீங்க. அதே போல அர்ச்சகர்கிட்ட திருநீர் வாங்கி பூசிக்கும் போது சிவசிவான்னு சொல்லி உச்சரிச்சுட்டு அதன் பிறகு அந்த திருநீரை பூசிக்கோங்க. ஒரு கையால திருநீர் குங்குமம் வாங்கக்கூடாது.
வாரத்துல 7 நாட்களும் 7 விதமான தெய்வங்களை வணங்கினால் அதீத நன்மைகளை பெறலாம்னு சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. கடவுளுக்கும் அந்த கிழமைக்கும் இருக்கிற தொடர்பு நம்ம வேண்டதை அப்படியே நிறைவேற்றி கொடுக்குமா. எந்த கிழமையில எந்த கடவுளை வழிபட்டா அதிக நன்மைகள் நடக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அந்த கிழமையில நாங்க சொல்ற கடவுளை வணங்கினா உங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாது.
நம்ம பொதுவா எந்த காரியத்தை தொடங்கினாலும் முழுமுதற் கடவுள் விநாயகரை நினைச்சு பிள்ளையார் சொல்லி போட்டு தான் தொடங்கணும். அடுத்து நம்ம குலத்தை காக்கும் குலதெய்வத்தை வேண்டிக்கணும். பிறகு நம்ம இஷ்ட தெய்வம் யாரோ அவங்கள நினைச்சுதான் பொதுவா எல்லா விஷயத்தையும் செய்வோம். இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா குறிப்பிட்ட நாட்களில் சில வகையான தெய்வங்களை வணங்குறப்போ நம்ம வேண்டது சீக்கிரமே நடக்கிறதா நம்பப்படுது. அதாவது வாரத்தில் 7 நாட்களும் 7 விதமான தெய்வங்களை நினைச்சு வழிபாடு செஞ்சு வந்தா நம்ம செய்யற எல்லா செயல்களிலும் வெற்றி மட்டும்தான் கிடைக்குமா, தோல்விகளே இருக்காதான், சக்சஸ்ஃபுல் பர்சனா இருப்போமா. இப்போ முதலாவதா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எந்த கடவுளை வழிபடலாம்னு பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில இல்லைன்னா சாயங்காலமா சூரியனை வழிபாடு செய்வது, அதாவது சூரிய நமஸ்காரம் செய்யறது கிமு 2000க்கு முன்பே பழக்கத்துல இருந்ததா சொல்றாங்க. சூரிய பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரம் தான் மந்திரங்களில் முதன்மையான சக்தி வாய்ந்த மந்திரமா. ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியன் உதிக்கும் நேரத்துல சக்கரை பொங்கலும் தண்ணீரும் வச்சு நெய்வேத்தியம் செஞ்சு சூரியனோட காயத்ரி மந்திரம் சொல்லி சூரியனை கிழக்கு திசையில வணங்குனா ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும்னு சொல்றாங்க. அதோட அன்னைக்கு அம்மனையும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தா அறிவுத்திறன் அதிகமா வளருமா. எதை எடுத்தாலும் எனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கணும்னு விரும்புறவங்க கட்டாயமா இதை செய்யலாம். பொதுவா காலையில 7 மணிக்கு முன்னாடி 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளையும் சூரியன் உதிக்கிற இடத்துல உட்காந்து உடல் முழுவதும் நல்லெண்ணெய் பூசிக்கிட்டு 1 மணி நேரம் இப்படி பண்ணிட்டு இருந்தா தீராத நோய்களும் குணமாகிடும்னு சொல்றாங்க. வெளிநாட்டுக்காரவங்க வீக்கெண்ட்ல சன்பாத்னு சொல்லிக்கிட்டு இப்படி எண்ணெயை பூசிட்டு பீச் வெயில்ல படுத்திருக்கத நம்ம பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அவங்க அப்படி செய்யறதுக்கு பின்னாடியும் இந்த காரணம் தாங்க இருக்கு. அடுத்து திங்கக்கிழமை அன்னைக்கு சிவனை வழிபாடு செய்யறதும் சந்திர பகவானை வணங்குறதும் அதிக பலன்களை கொடுக்குமா. சந்திரன் நம்ம மனசை தூய்மையா வச்சுக்க கூடியவர். உங்க மனசுல தேவையில்லாத குழப்பங்களும் சஞ்சலங்களும் இருந்துச்சுன்னா மறக்காம திங்கக்கிழமையில சந்திர பகவானை வழிபாடு செய்யுங்க. வயசானாலும் அட்ராக்ட் ஆகிற தோற்றத்தையும் ரொம்ப யங்கா வாழ்றதுக்கும் திங்கக்கிழமையில சந்திரனை வழிபாடு செய்யறது நிறைய பலன்களை கொடுக்கும். திங்கள் அப்படின்னா சோமவாரத்தை குறிக்கிறது. சிவபெருமானுக்கு சோமவார விரதம் இருப்பவங்களுக்கு வேண்டிய எல்லா வரத்தையும் எம்பெருமான் ஈஸ்வரன் கொடுப்பாருங்கிறது ஐதீகம். அடுத்து செவ்வாய்க்கிழமை. நீங்க சொந்தமா ஒரு வீட்டை வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வாய் பகவானை, அதாவது நவகிரகங்களில் ஒருவரான அங்காரகனை வழிபட்டா சொந்த இடம் சீக்கிரமாவே வாங்கிடுவீங்க. இதனாலதான் அவரை பூமிக்காரகன்னு சொல்றாங்க. ஒருத்தரோட அதிகபட்ச வாழ்நாள் லட்சியமே தான் சம்பாரிச்சு சொந்த வீடு வாங்குறதா தான் இருக்கும். பங்காளிகளுக்குள்ள இருக்க சொத்து பிரச்சனை, நிலத்தகராறு இப்படி இருந்தா செவ்வாய் பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிடும். அப்புறம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துர்க்கை அம்மனை ராகு காலத்துல வழிபாடு செஞ்சா எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகிடும். நீங்க வேண்ட காரியம் சீக்கிரமாவே நடக்கும்.
புதன்கிழமை எந்த ஒரு செயலில் வெற்றி பெறுவதற்கும் சிறப்பா நடக்கிறதுக்கும் விநாயகரோட அருள் வேணும். முழுமுதற் கடவுளான விநாயகரை முதல்ல வழிபட்டா எல்லா காரியத்திலும் சாதகமான பலன்கள் கிடைக்கும்னு புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க. அந்த விநாயகருக்கு உகந்த புதன்கிழமை எந்த செயல் செஞ்சாலும் அது நல்ல முடிவை கொடுக்கும்னு நீங்க எதிர்பார்த்தா புதன்கிழமை அப்போ விநாயகரை வழிபடுங்க. அதோட புதன்கிழமைகள்ல தொழில் வியாபார விருத்தி உண்டாக புதன் பகவானையும் வழிபடுறது ரொம்ப நல்லது. வருமானத்திற்கு அதிபதியாக இருப்பவரும் நம்ம புதன் பகவான் தான். அவரோட அருளை பெற புதன்கிழமையில அவரோட மந்திரங்களை உச்சரிச்சு விரதம் இருந்து வழிபாடு செய்யறதும் ரொம்பவே நல்லது. அடுத்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமைன்னு சொன்னாலே நம்ம குரு பகவான் தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதுக்கு உகந்த நாள்னு தெரியும். அன்னைக்கு சுபகாரிய தடை இருக்கவங்க, திருமணம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கவங்க வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அதோட செல்வம் மேன்மேலும் சேர ஆசைப்படுறவங்க வியாழக்கிழமை குபேரனை வழிபாடு செய்யலாம். அடுத்து வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய தினம். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு விளக்கேற்றி பெண்கள் வழிபாடு செஞ்சு வந்தா வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகுமா. சகல விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து வீட்டுல நிம்மதி ஏற்படும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. ராகு காலத்துல அம்மனை வழிபடுறதும் சிறப்பு வாய்ந்தது. அப்புறம் சனிக்கிழமைகள்ல பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வந்தா வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிடுமா. பிரிந்து வாழும் தம்பதிகள் சீக்கிரமாவே ஒண்ணு சேர்ந்துடுவாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அசைவத்தை தவிர்த்து விரதம் இருக்கிறவங்களுக்கு ஒருபோதும் துன்பங்களே நேராதான். சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்து பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளையும் அவரோட தீவிர பக்தர் ஹனுமானையும் தரிசனம் செஞ்சு துளசி மாலை சாத்தி வழிபட்டுட்டு வந்தா ரொம்ப நல்லது. ஏழரை சனி நடப்பவங்களும் ஹனுமான வழிபாடு செஞ்சா சனி பகவானோட சோதனையில இருந்து தப்பிக்கலாம். அப்போ என்ன தப்பு வேணாலும் செஞ்சுக்கலாம், அன்னைக்கு அந்த கடவுளை மட்டும் வழிபட்டா போதும்ல அப்படின்னு நீங்க நினைச்சா அது ரொம்ப தப்பு. அவங்கவுங்க செய்யற பாவத்துக்கான பலனை கண்டிப்பா அவங்க தான் அனுபவிச்சாகணும். அதுதான் உலக நியதி. அப்புறம் ஏன் நான் சாமி கும்பிடணும், எந்த தப்புமே செய்யல இருந்தும் நான் ஏன் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு எங்களை மாதிரி நிறைய நண்பர்கள் நினைக்கலாம். நம்ம இதுவரை செஞ்ச பாவத்தினாலும் முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவத்துக்கான பலனை தான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம். வாழும் காலத்துல கடவுளுக்கு பயந்து மத்தவங்களை துன்புறுத்தாம முடிஞ்ச உதவியை செஞ்சு வந்தாலும் கடவுளை வழிபாடு செஞ்சு வந்த நம்ம முன்னோர்கள் சொல்ற மாதிரி ஓங்கி அடிக்கிறத கொஞ்சம் தாங்கி அடிப்பார்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு நடக்க இருக்க பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்தி சின்னதா முடிகிற மாதிரி செஞ்சிருவாரு. அதனாலதான் நம்ம ஆளுங்க தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். நீங்களும் அப்படி நினைச்சீங்கன்னா உங்க நண்பர்கள் கூடவும் மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கட்டும். உங்களுக்கு பிடிச்ச கடவுள் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களும் நாங்க சொல்ற வழிமுறையை பின்பற்றி 7 நாளும் 7 தெய்வங்களை நினைச்சு வழிபாடு செஞ்சு நல்ல விஷயத்தை தொடங்குங்க. உங்கள் அனைத்து முயற்சிகளும் வெற்றியடைய நாங்களும் இறைவனை வேண்டிக்கிறோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்க கருத்துக்களையும், நீங்க கோவிலுக்கு போய் சாமி கும்பிடும் போதோ இல்ல வீட்டுல சாமி கும்பிடும் போதோ உங்க கண்கள்ல இருந்து கண்ணீர் வெளிப்பட்டிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம TN Trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலோட எல்லா பதிவுகளுக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு TN Trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.